இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு வாழைக்காய் மரம், அதில் காய் இருக்குது, தெரியுதுங்களா? பட் அது அந்த வீட்டு ஏசி காற்றுல பட்டு பட்டு அது அவ்வளோதான் வளரலை, எல்லாமே கொட்டி போயிருச்சு பூ கூட. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம அதை எடுத்துடலான்னு பார்க்குறோம். மாமியார் காலையிலேருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு இதுதான் எங்களோட வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கை விழ போற.
இவங்கெல்லாம் நெக்ஸ்ட் ஜெனரேஷன். ஆ சரிம்மா, ஆ சரிம்மா சரிம்மா, ஆ ஆமாம்.
ஏய், குழந்தை தூங்குறான் திறந்து. அந்த குழந்தை விட்டுட்டு போகுது. ஏய், நீங்க கீழே போயிடுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க. டேய் பையா பிரவீன், குழந்தை விழ போறானாவா?
பிரணவ் பிரணவ்.
டேடா, ആ കുട്ടി ഇപ്പൊ പേടിച്ച് നിൽക്കും.
ஆஹா. மணி பாருங்க, நாலு மணி. கேங் எல்லாம் வந்துருச்சு சாரி தேடி வீட்டுக்கு. ஆ ம்
ஏய், கத்தாதீங்க.
ம்
இந்த வண்டி ஏற்கனவே உடஞ்சிருக்கு.
பசங்க கத்துறாங்க, பாப்பா உள்ள தூங்குறாங்க, அதான் மாமியார் போய் பார்க்க போறாங்க. ம் என்னடம்மா என்னடி தங்கம்? ஆ சரி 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 சரி. ம் ம் எல்லாம் கிச்சனுக்கு ஓடிருச்சுங்க. ம் எல்லாம் மொட்டை மாடிக்கு கிளம்புறாங்க, பார்சலாக வராங்க. ஆ ஆ இதை தூக்கிட்டு போக முடியாது உன்னால.
ஷூ போட்டுவா? ஷூ. தம்பி, ஷூ போட்டுக்கோ.
ஷூ போட்டுக்கோ, அடிபட்டுடும்.
எவ்வளோ அக்கறை பாருங்க, அவருக்கு இவனை ரொம்ப பிடிக்கும்.
தள்ளுடா.
ம்
என்னடா கார்ல ஒரு கயிறு எல்லாரும் கார்லயும் இருக்குங்க.
டேய், நல்லா உட்காரடா, நல்லா உட்காரவா.
அது திருஷ்டிக்காக கட்டுறது பசங்களுக்கு.
அவனுக்கு திருஷ்டியா?
ஏய், இங்க பாருடா.
ஆ சனீஸ்வரர் கோயிலில் போய் சனிக்கிழமை அதுவும் வேண்டிட்டு ஒம்பது நாட்டு வச்சு கட்டுவாங்க. தெரியாதுங்களா?
ஏய், நான் தள்ளுறேன்டா.
எங்க மாமியாருக்கு தெரியலையா?
ஏய், நான் ஓடுறேன்டா, உட்கார்றேன்.
ராஜேஷ் கார்ல எல்லாம் இருக்கு. அப்ப ராஜேஷ்க்கு திருஷ்டியா?
நீ தள்ளுறியா? தள்ளு.
அது கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
அவனுக்கா பக்தியா?
தள்ளுறான்.
ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
பசங்க பக்தி இருக்காது.
டேய், டேய், நான் உட்கார்றேன்டா. டேய், நான் உட்கார்றேன்.
நான் இவனுக்கு ஒரு கயிறு கட்டி விடணும்னு நினைக்கிறேன்.
அது சும்மா கட்டக்கூடாது. அந்த கயிறு ச கோ சனிக்கிழமை அதுவும் கோவிலில் வச்சு பூஜைலாம் பண்ணிட்டு ஒம்பது நட்டுலாம் வச்சு இது பண்ணுவாங்க நாட்டெல்லாம்.
அப்படி கட்டியிருக்காங்க பசங்களை.
அங்கேயா? ம்
இல்லை, இது அவங்க ஏதோ கோயில்ல இது பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க.
ம் அடுத்த விஐபி எங்கள் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. சிறப்பெல்லாம் கழித்து வேகமாக வர்றாரு. ஆ ஊட்டுறாரு ஊட்டுறாரு மேட்சுக்கு.
மாறு Fan விழும்.
We are we. ஐயா.
போட்டுடுறாங்க பாரு.
பிரணவ், நான் வீட்டுக்கு போறேன். பிரணவ், நீ வீட்டுக்கு போடா அப்படின்னு நான்
டீ ரெடி ஆயிருச்சு. ஈவினிங் டைம், பசங்களாம் வந்திருக்காங்க.
முன்னாடி விட மாட்டான்.
டீ நல்லா சூடாக இருக்குங்களா? ஆவி பறக்க பறக்க டீ மாமியாருக்கு ரெடியாக இருக்கு. ஆ
என்ன இதுல டீ தூள் அப்படி இருக்கு?
ஆ அவர் சரியாக வடிகட்டியிருக்க மாட்டார்.
குடிக்க மாட்டேன், பூஸ்டா குடிப்பேன்.
சரி, அப்ப நம்ம கட்டுங்க. போய் மவுசு முடியுங்க. சொன்ன கேளுங்க. பாத்தியா, அதானே வேணான்றது. ஏய், இந்த மாதிரி ஒரு வீட்டுல வந்து பழக்கூடாது. ரித்திக் அவங்க அப்பா வந்து வாங்க.
ம்
டெரஸ்ல போகலாம், இல்ல ரோட்ல விளையாடலாம்.
வீடே பாருங்க எவ்வளோ அமக்கலமா இருக்குன்னுட்டு.
அது கூட பரவாயில்ல. குழந்தை வந்து அழுவும்.
மணி நாலரை ஓடிடுச்சு.